வணக்கங்க. A Vaetrivel Dhandapani, vasthu numerology consultant. இப்போ வீட்டில் swimmingpool அமைக்கிறாப்புல இருந்தால் எங்கே அமைக்கலாம்ங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அதாவது வீட்டை சுற்றி கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைக்கிறாப்புல இருந்தால் வடக்கு பக்கம் மத்தியில் அமைக்கிறது முதல் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. இப்போ கிழக்கு பக்கம் அமைக்கணும் அப்படின்னா வடகிழக்கு மூலையிலேருந்து தென்மேற்கு மூலை வரைக்கும் ஒரு டயகனல் லைன் போட்டிங்கன்னா அந்த லைனில் படாமல் கொஞ்சம் தெக்க தள்ளி அமைச்சுக்குங்க. அதே மாதிரி வீட்டுக்கு கண்டிப்பாக கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைக்கும்போது தெற்கு பக்கமோ மேற்கு பக்கமோ தென்மேற்கு பக்கமோ அக்னி மூலையிலையோ கண்டிப்பாக swimmingpool அமைக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி வீட்டில் டாப் ஃப்ளோரில் அமைக்கிறாப்புல இருந்தால் தென்மேற்கு மூலை ஃபஸ்ட் ஆப்ஷன், அதை சார்ந்து அமைச்சிக்கலாங்க. கண்டிப்பாக வடக்கு பக்கம் அமைக்கக்கூடாது. வடக்கு பக்கம் அமைச்சா பெண்களுக்கு பாரம். கண்டிப்பாக கிழக்கு பக்கமும் அமைக்கக்கூடாது. கிழக்கு பாரம், ஆண்களுக்கு பாரம். வடகிழக்கு மூலையில் கண்டிப்பாக அமைக்கக்கூடாதுங்க. அது ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே பாரம். அதனால் வீட்டில் வந்து swimmingpool அமைச்சிங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வடக்கு மத்தியிலையும், மேலே டாப் ஃப்ளோரில் அமைச்சிங்கன்னா தென்மேற்கு மூலை சார்ந்து அமைச்சிக்குங்க. நன்றிங்க.